எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கந்திஷ்டி நீங்க ஒரு பரிகாரம் பார்க்க போகிறோம். அதாவது வீட்டில் வந்து கடன் கஷ்டம் எல்லாம் நீங்கி வருமானம் பெருகிறதுக்கு ஒரு திருஷ்டி பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். வீட்டில் வந்து கந்திஷ்டி இருந்துச்சுன்னா வீட்டில் வந்து சண்டை சச்சரவு, நிம்மதி இல்லாமல், ஒரு சந்தோஷமே இல்லாமல் சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்கும். பொல்லாத கந்திஷ்டி, யாராவது கண்ணு வச்சுட்டாங்கன்னா நம்ம வீடே அதோட நம்ம வீட்டில் உள்ள சந்தோஷங்களே பறி போயிடும். எதுவுமே நம்மளுக்கு வந்து ஒரு இதுவாக நடக்காது. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நம்ம வீட்டில் வந்து நிம்மதி இல்லாமல் போயிட்டுருக்கும். இப்படி இருக்கும் பட்சத்தில் தான் இந்த ரெமெடியை நீங்கள் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இதுக்கு இப்போ தேவையானது என்ன பண்ணணும்னா, ஒரு ஐந்து கருமிளகு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கல் உப்பு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் என்ன பண்ணுங்க, இதை வந்து நீங்கள் என்னைக்கு பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை பண்ணலன்னா, இல்லைன்னா தேய்பிறை அஷ்டமி அஷ்டமி தினங்களில் நீங்கள் பண்ணலாம். இதை நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, உங்கள் வீட்டில் உள்ள அத்தனை பேரையும் வச்சு ஹாலில் வச்சு மூன்று முறை சுற்றிட்டு என்ன பண்ணுங்க, வெளியில் போய் உங்கள் வீட்டையும் மூன்று முறை சு சுற்றிட்டு ஒரு தேங்காய் சிரட்டை காலியாக இருக்கும்ல, அதில் வந்து இந்த மிளகை போட்டு நீங்கள் எரிச்சு விட்டுட்டு வந்துடணும். இப்படி நீங்கள் செய்யும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டிகள் அனைத்தும் வெளியேறி உங்கள் வீட்டில் வந்து கடன் போய் நல்ல வருமானம் வந்து செல்வ செழிப்பு பெருகி வரும். இதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த கண் திருஷ்டியை இதை மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்கள் வீட்டில் வந்து சந்தோஷம், அடுத்து நீங்கள் வர்றது சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பீங்க. அதை உணர்ந்தாலே உங்கள் வீட்டில் வந்து கண் திருஷ்டி எல்லாம் போயிருச்சு அப்படின்னு நீங்கள் உணர்ந்துக்கலாம். இதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இந்த ரெமெடி நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஆன்மீக தகவல்கள் நிறைய இந்த சேனலில் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.